தேனி வட்டாட்சியர் அலுவலக பகுதியில் தார்ச்சாலை போடும்போது வட்டாட்சியர் அலுவலக சுற்றுச்சுவர் இடிக்கப்பட்டது. 17ஆம் தேதி மாலை 6 மணி அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேனி நகரில் சேதமான சாலைகள் புனரமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் தேனி வட்டாட்சியர் அலுவலகம் செல்லும் சாலையில் தார்ச்சாலை அமைக்கும் பணி இரவு பகலாக நடைபெற்று வந்த நிலையில் தார்ச்சாலை போடும்போது வட்டாட்சியர் அலுவலக சுற்றுச்சுவர் இடிக்கப்பட்டது. அரசு அலுவலக சுற்றுச்சுவர் இடிக்கப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.